வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு முறை ஜாஃப்னா தமிழ் யூடியூப் தளத்தினூடாக உங்களை சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இந்த உலகத்துல வாழ்ற எல்லா உயிரினங்களுமே தமது வாழ்க்கையை சிறப்பாக கொண்டு நடாத்துவதற்கு அடிப்படை தேவையை பூர்த்தி செய்ய வேண்டிய கட்டாயத்துல இருக்கணும். அதே போலதான் மனிதர்களாகிய நாமும் எமது வாழ்க்கையை சிறப்பாக கொண்டு நடாத்துவதற்கு சுகாதாரம் என்ற மிக முக்கியமான அடிப்படை தேவையை பூர்த்தி செய்ய வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். என்னடா அடிப்படை தேவை சுகாதாரம் என்று கதைக்கிறேன்னு பாத்தீங்களா? அது ஒன்றுமில்ல, மனிதற்ற சுகாதாரத்தை மேம்படுத்துற ஒரு வேலை திட்டம் பற்றினதுதான் இந்த காணொளி. இலங்கையில யாழ்ப்பாணத்துல மூளாய் பொன்னாலை இந்த ரெண்டு கிராமங்கள்ல இருந்தும் மிகவும் வறிய நிலையில உள்ள இரண்டு பயனாளிகளை தெரிவு செய்து அவர்களுக்கு மலசல கூடம் ஒன்று புதிதாக நிர்மாணித்து கொடுக்கப்பட்டுள்ளது. இதற்கான நிதி பங்களிப்பினை மலரும் மூளாய் அபிவிருத்தி அமையத்தின் வேண்டுகோளுக்கு அமைய குணா என அழைக்கப்படும் ஆறுமுகம் விக்னேஸ்வர் என்ற அன்பர் தமிழர் வர்த்தக சங்கம் பிரான்ஸ் என்ற அமைப்பினரிடமிருந்து பெற்று தந்துள்ளார். இந்த மலசலகூட வேலை திட்டமானது இன்று முழுவதுமாக முடிவடைந்த நிலையில அந்த பயனாளிகளிடம் ஒப்படைக்கப்பட உள்ளது. அதைத்தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
அது பிரான்ஸ் வர்த்தக சங்கம் சார்பில் அதன் உபத்தலைவர் இங்கு வருகின்றார் நமது கிராமத்துக்கு. அதே போல இந்த மலரும் மூளாய் அமையத்தின் தலைவர் மற்றும் பிரதிநிதிகள், அதே நேரத்தில் இங்கு இந்த மலசல கூட திட்டத்தை பெற்றுக்கொண்ட குடும்ப உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். உண்மையிலே இந்த தமிழர் பிரான்ஸ் வர்த்தக சங்கம் இந்த மலரும் மூளாய் அமைப்பினூடாக ஏற்கனவே குணான இந்த வர்த்தக சங்கத்தை மலரும் மூளாயம் இணைத்து அதற்கு முதலே இந்த மலரும் மூளாய் என்ற தோற்றம் பெறுவதற்கு முன்னரே பல்வேறு திட்டங்களை இங்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அந்த வகையில தான் அவர் நேரடியாக வந்து இந்த விடயங்களை பார்வையிட்டு தனது நண்பர்களான அவர்களுடைய வர்த்தக சங்கத்தை சேர்ந்த இங்கு வருகை தந்திருக்கின்ற அண்ணா அவர்கள் இந்த ரெண்டு மலசல கூடங்களுக்கான உதவிகளை தங்கள் வர்த்தக சங்கம் கூடாக செய்திருக்கின்றார்கள். அதை நேரடியாக பார்வையிட்டு அதனை வந்து பயனாளிகளிடம் கையளிக்கும் நிகழ்வுக்கு அவர் வருகை தந்திருக்கிறார். எனவே இந்த உதவியை வழங்கிய இந்த வர்த்தக சங்கத்திற்கும் அங்கே இருக்கின்ற அனைத்து உறுப்பினர்களுக்கும் நாங்கள் கிராம மட்ட உத்தியோகத்தின் சார்பில் நான் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். சரியான அமைப்பினூடாக உங்கள் தொடர்புகள் பேணப்பட்டு கொண்டு வருகின்றது. எனவே இந்த மலரும் மூளாய் அமைப்பு உண்மையான தேவையுடையவர்களை தேடி போய் அறிந்து அவர்களுடைய அதாவது அவர்கள் வழங்குகின்ற கோரிக்கைகள் உண்மை என்பதை பரிசீலித்து அடுத்த நடவடிக்கையாக உதவி திட்டங்களை பெற்றுக் கொடுப்பது வழமை. அந்த வகையில் தான் இந்த திட்டமும் நடைமுறைப்படுத்தப்பட்டு அவர்கள் பெருமுயற்சியில் மழைகள் தடை வந்ததும் அவர்களாகவே இந்த நேரடியாக வந்து பார்வையிட்டு இந்த திட்டத்தை முடித்திருக்கிறார்கள். எனவே அதற்கு நான் மனமார்ந்த நன்றி. அதேபோல் இந்த உதவி செய்ய நேரடியாக வருகிற அண்ணாவுக்கு நன்றியை கூறிக்கொண்டு தொடர்ந்து இவ்வாறான உதவிகளை எங்கள் பிரதேசங்களில் அதிகளமான இருக்கிறார்கள். அவர்களுக்கு தொடர்ந்து இந்த பிரான்ஸ் வர்த்தக சங்கம் உதவி செய்ய வேண்டும் என மனமாற கேட்டு அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
பொருளாதாரத்தில் உள்ளவர்கள் என்பதை நாம் அறிய வேண்டும்.
ஆஹ் நீங்க
எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து உண்மையிலேயே உண்மையிலேயே நான் இந்த விஷயத்துக்கு நான் இங்கே வேற ஒரு விழா ஒன்றுக்கு வந்து நான் எங்களோட ஊரில் அந்த இடத்துல அந்த இடத்துல நான் எனக்கு தெரியுமாடிச்சு இப்படி ஒரு இதை வந்து போய் செய்துட்டு வாங்கன்னு சொன்னேன். ஓகே, நான் முதல்ல சொன்னேன் என்னதுக்கு இந்த விளம்பரங்கள் எல்லாம் சரி அதை கொடுத்தாச்சு முடிஞ்சதுனால இல்லை, இதை வச்சு இன்னும் ஒரு நாலு பேருக்கு சேரணும், நம்ம இன்னும் ஒரு நாலு குடும்பத்துக்கு போய் சேரணும் இதே மாதிரின்னு சொல்லிட்டு நான் வந்தேன்னா. மற்றது வர்த்தக சங்கம்ன்றது வந்து வர்த்தக சங்கம்ன்றது வந்து அது நாங்கள் எங்களோட பிரான்ஸில் இருக்கிற வர்த்தகர்களுக்கு உதவி செய்யறதுக்குன்னு சொல்லித்தான் அந்த வர்த்தக சங்கத்தை உருவாக்குனது. ஆனால் அது ஊடாக அதில் இருக்கிறவர்கள் சேர்ந்து தான் இந்த உதவியை செய்தனாங்க. ஆனால் ஏற்கனவே வர்த்தக சங்கம் என்ற முறையில் நாங்கள் நிறைய செய்திருக்கோம். பிரான்ஸ் இங்கே தெல்லிப்பழை ஆஸ்பத்திரிக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு இந்த can cancer வர்த்தகாரருக்கு மிஷின் கொடுத்தனாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் வெள்ளப்பெருக்கோட நாற்பது லட்சம் ரூபாய்க்கு பொருட்கள் கொடுக்குறாங்க எல்லா இடம். இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் இருபத்தாறு லட்சம் ரூபாய்க்கு பொருட்கள் கொடுக்குறாங்க வர்த்தக சங்கம். அதையெல்லாம் மீறி கொடுத்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் நீங்கள் இப்படி ஒரு இப்படியான ஒரு பிரச்சனையில் வரைக உடனே எங்களால் முடிவுகள் எடுக்கிறாங்க. ஒரு நாள் உணா வந்து கேட்க கேட்க அண்ணன் ரெண்டு நாளைக்குள்ள இந்த விஷயத்தை முடிக்கணும் வந்து கேட்பேன். அப்படி எங்கள் வர்த்தக சங்கம்ன்றது ஒரு நிர்வாகம் கொஞ்சம் எங்களுக்கு நாங்கள் செய்கிறோன்னா ஒரு நாள் பிடிச்சி தான் செய்யலாம், உடனே முடியும். அதான் கட்டாயம் வர்த்தக சங்கம் வந்து இல்லாட்டியும் நாங்கள் அங்கே நிறைய வர்த்தகர்கள் இருக்கிறோம். எல்லாரும் சேர்ந்து இப்படியான இது எல்லாம் செய்கிறதுக்கு எந்த விதமான இதுவும் இல்லை. நன்றி. எங்களை நேரத்தை ஒதுக்கி வந்த கிராம.
நன்றி தெரிவிக்கணும்.
அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய தமிழர் வர்த்தக நிலையம் பிரான்சின் நிதி அனுசரணையின் கீழ் இந்த திட்டத்தை நாங்கள் இந்த பயனாளிகளுக்கான மலசல கூட திட்டத்தை முன்மொழி முன்மொழிந்ததை நிட்டு அவர்கள் எங்களுக்கு எங்களுக்கு நிதி உதவி செய்திருந்தார்கள். அந்த நிதி உதவியினை கொண்டு எங்களுடைய அமைப்பினால் இந்த பயனாளிகளுக்கு இந்த மலசல கூடம் அமைத்து கொடுக்கப்பட்டது. இது மட்டுமல்ல, இன்னும் ஒன்று அமைத்து கொடுக்கப்பட்டது. எங்களுக்கு எங்களுடைய அமைப்பு தொடங்கிய காலத்திலிருந்து எங்கள் எங்களுடன் இணைந்து பணியாற்றுகின்ற பிரான்ஸ் வர்த்தக சங்கத்திற்கு நாங்கள் இந்த இடத்தில் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் எங்களுடைய கிராம சேவகர்கள் நாங்கள் என்று கூப்பிட்டாலும் எங்களுடன் தன்னுடைய கடமைக்கப்பால் எங்களுடன் எங்களுடன் தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றார். அவருக்கு நாங்கள் இந்த இடத்திலே நன்றி கூறிக்கொண்டு இந்த டொய்லெட் திட்டத்தை ஆரம்பித்த காலத்திலிருந்து இந்த டொய்லெட் திட்டத்தை சரியான முறையிலே அமைத்து தருவதற்கு உதவிய எங்களுடைய உறுப்பினர்களுக்கும் இந்த இடத்திலே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். எங்களுடன் தொடர்ந்து இந்த தமிழர் வர்த்தக வர்த்தக நிலையத்தினுடைய குணா அண்ணா அவர்களும் அவர்களோடு சேர்ந்து செயற்படுகின்ற பிரதிநிதிகள், வர்த்தக நிலைய வர்த்தக சங்கத்தின் உறுப்பினர்கள் மற்றும் எங்களுடைய உபதலைவர்கள் எங்களுடன் தொடர்ந்து பணியாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன்.
இல்ல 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 இல்ல
நீங்க விட்டது நான் தாரேன். சும்மா இப்ப பக்கத்துல வாங்க, அம்மா வாங்க.
இல்ல தாங்க தாங்க தாங்க. இல்ல நீங்க
கையில் தம்பி இல்லை.
இல்ல நீங்க தானே தூண்கள். நீங்க.
வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் டொய்லெட் இல்லாமல் இவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு நாங்கள் அஞ்சூறு மைல் தூரத்துக்கு போகிறோம். நாங்கள் அம்மா விட்டால் போகிறோம். கஷ்டப்பட்டு அங்கே பள்ளிக்கூடம் போகிறதுக்கு எங்களோட தம்பி பன்னெண்டு வயசு, அவரும் அங்கே போகிறதுக்கு கரைச்சல் பட்டு கொண்டு சிரமப்பட்டு கொண்டு இருந்தாங்க. எங்களுக்கு பிரான்ஸ் அன்னைக்கும் மலரும் மூலாயவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து.
எங்களோட தொடர்பு கொண்டு இப்படியான பிரச்சனை எங்களுக்கு உதவி செய்ய சொல்லி கேட்ட இடத்துல தான் இப்போ ரெண்டாவது ரெண்டாவது டாய்லெட்டை நேரடியாக வந்து பார்வையிட்டு உண்மையிலே அவர் விரும்பல. இருந்தாலும் எங்களோட மலரும் மூலாய அமைப்பின் ஒரு இந்த திருப்தி அதை ஆவணப்படுத்தலுக்காகத்தான் அவர் இங்கே வருகை வந்திருக்கிறார். உங்களுடைய வந்து உங்களையும் ஒரு பார்வையிட்டு இந்த மலசல கூடத்தை உங்களிடம் கையளிக்கிறார். அது ஓப்பன் பண்ணுறேன்னு சொல்லி உங்களிடம் கையளிக்கிற நிகழ்வாகத்தான் இன்றைக்கு நாங்கள் திறந்து கொண்டிருக்கிறோம்.
கையெழு
எனவே நாங்கள் இந்த இடத்துல இந்த பிரான்ஸ் வர்த்தக சங்கத்தின் உபதலைவராக இருக்கிறார். அப்போ இந்த அண்ணாக்கும் அவர்களுடைய ஏனைய உறுப்பினர்களுக்கும் அதே போல் இங்கே மலரும் மூலாய அமைப்பு தான் உங்களுக்கு இதில் இணைப்பு பாலமாக இருக்குது. அவர்களுக்கும் என் சார்பில் நான் நன்றியை தெரிவிக்கிறேன். அதேபோல் நீங்களும் உங்களோட நன்றியை தெரிவிக்கிறேன்.
ம் நீங்கள் சொல்லுங்க.
மலசல ஊடம் இல்லாமல் நிறைய சிரமத்தை எதிர்கொண்ட நாங்கள் அந்த நிலைமையில இந்த கிராமத்தில் சில சேவைகள் செய்து வர்ற மலர் மூல அமைப்பு எங்களுக்கு இந்த மலசல கூடத்தை ஒருத்தரிடம் ஸ்பான்சர் பெற்று அமைத்து தருவதாக கூறினார். சொன்னபடியே எங்களுக்கு மலசல கூடத்தை அமைத்து தந்திருக்கின்றார். அது மாதிரி ஸ்பான்சர் பண்ண பிரான்ஸ் வர்த்தக சங்க தமிழர் கலை அவர் அவர்களுக்கும் மற்ற மலர் மூல அவர்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இரு பயனாளிகளிடமும் மலசலகூடம் ஒப்படைக்கப்பட்டு விட்டது. மலருமூளாய் அபிவிருத்தி அமையத்தின் வேண்டுகோளுக்கு அமைய இதற்கான நிதி பங்களிப்பினை பெற்றுத்தந்த குணா என அழைக்கப்படும் ஆறுமுகம் விக்னேஸ்வரன் அண்ணா அவர்களுக்கும் நிதி பங்களிப்பினை தந்துதவிய தமிழர் வர்த்தக சங்கம் பிரான்ஸ் என்ற அமைப்பினருக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.